இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போது இந்த ஜூலை மாதம் நம்மளுடைய ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஜூலை மந்த்ல பிளானட்டரியோடைய பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, எந்தெந்த பிளானட் எந்தெந்த இடத்துல பொசிஷன் ஆயிருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல தேர்ட் ஹவுஸ்ல சனி பகவான் டிராவல் பண்றாரு. ஃபோர்த் ஹவுஸ்ல ராகு பகவான் வழக்கம் போல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல ஃபிஃப்த் ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சியோட மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு 12 நாள் செவ்வாய் வந்துட்டு ஆட்சியோட ஐந்தாம் இடத்துல டிராவல் பண்ணுவாரு. அடுத்த சிக்ஸ்த் ஹவுஸ்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. செவன்த் ஹவுஸ்ல சூரியன் சுக்கிரன் கன்ஜெக்ஷன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல இருக்கும். அடுத்த எயித் ஹவுஸ்ல புதன் பகவான் சஞ்சாரம் செய்வாரு. ஃபைனலா கேது பகவான் 10th ஹவுஸ்ல வழக்கம் போல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. சோ இந்த ஜூலை மந்த்ல மந்த்லி பிளானட் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுதா அப்படிங்கறத நம்ம அனலைஸ் பண்ணணும். சோ அதன் வகையில செவ்வாய் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 12ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி குருவோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அடுத்த 6th of ஜூலைல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அடுத்த அந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சுக்கிரனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து புதன் பகவான் 19th of ஜூலைல உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ இதுதான் இந்த ஜூலை மந்த்துக்கான மெயினான பிளானட்டரி டிரான்சிட் பொசிஷன்ஸ் எல்லாம். இப்போ இந்த ஜூலை மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவது அந்த மந்த்தை பொறுத்தளவுல செவ்வாய் ஆட்சியோட ஒரு 12 நாள் சஞ்சாரம் செய்றாரு. அது ஃபேவரா தான் இருக்கு. இந்த குழந்தைகள், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் செலவுகளோட ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது போன மாதத்தோட கண்டினியூட்டி இந்த மந்த்ல ஒரு 12 நாட்கள் இருக்கும். ஸோ அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா 6th ஹவுஸ்ல குரு, இந்த பொருளாதாரம், ஹெல்த், அடுத்த தேவையில்லாத விஷயங்கள், குறிப்பா தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத மனிதர்களுடைய பேச்சுவார்த்தைகள், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்த அந்த மந்த்ல செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா கரெக்டா 12ஆம் தேதி செவ்வாய் டிரான்சிட் ஆகி குருவோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. குருவும் செவ்வாயும் இணைகிறது பாத்தீங்கன்னா ஒரு யோகம், குருமங்கள யோகம்னு சொல்லுவோம். பட் ஆனா அது 6th ஹவுஸ்ல இருக்கிறது கொஞ்சம் வீக்கா இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா விரையாதிபதி அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு வர்றது சிறப்பு தான். ஆனா ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு வர்றது கொஞ்சம் மைனஸ். சோ இந்த மந்த்தை பொறுத்தளவுல மெயினா நம்ம கவனமா இருக்க வேண்டிய விஷயம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள். சோ இதுல கொஞ்சம் கவனமா அவேர்னஸா செயல்படுறது நல்லது. பிள்ளைகளோட ஏதாச்சும் வாக்குவாதங்கள் அப்படியே எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும், அதுல கொஞ்சம் கவனமா செயல்பட்டுக்கிறது நல்லது. அடுத்தா குருவும் செவ்வாயும் இணைகிறது குருமங்கள யோகம். ஆகவே இந்த நேரத்துல இந்த மங்களகரமான விசேஷங்கள் குடும்பத்துல நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஏதாச்சும் விரைய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். மேலும் மங்களகரமான விசேஷங்கள்ல கலந்துக்கிற வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த மந்த்ல கிடைக்கும். பட் ஆனா போற இடத்துல தேவையில்லாம யார்ட்டையும் வாயை கொடுத்து மாட்டிக்க கூடாது. சோ அதுல கொஞ்சம் அவேரா செயல்படுறது நல்லது. மேலும் சொந்த பந்தங்களுக்கு பெருசா கடன் உதவிகள்லாம் இந்த மந்த்ல பண்ண வேண்டாம். ஸோ அது தேவையில்லாத வாக்குவாதத்தில் எடுத்துட்டு வந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்ததான் 7th ஹவுஸ்ல சூரியன் சுக்கிரன் கன்ஜெக்ஷன். அதுல சூரியன் பாத்தீங்கன்னா இந்த மந்த்ல ஒரு 16 நாள் அந்த 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. ஸோ பாக்யாதிபதி அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். இந்த திருமண முயற்சியில நல்ல செய்திகள் அப்படிங்கிறது இந்த மந்த்ல கிடைக்கும். இந்த திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், அது சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் அப்படிங்கிறதுல அந்த மந்த்ல இருக்கும். ஓவரால் அந்த திருமண முயற்சி ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் அந்த மந்த்ல கொடுக்கும். ஸோ அதை நம்ம ஃபேவரா பார்க்கலாம். அடுத்த திருமணமானவர்கள் திருமண வாழ்க்கை இது சார்ந்து பார்க்கும்போது மந்தோட பிகினிங் ஓகே தான், பெருசா மைனஸ்லாம் இல்ல, ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் ஆனா 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே வாழ்க்கையினுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தேவையில்லாத வாக்குவாதங்கள், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மாதத்தோட செகண்ட் ஹாஃப் ஓகே, பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மாதத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா பாக்யாதிபதி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு. அதே போல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பார்த்தோம்னாக்கா 7ஆம் அதிபதியாகிய புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சோ அதுவுமே ஓவராலா ஃபேவர் தான். ஆகவே இந்த மந்த்ல பெருசா ஒரு குழப்பம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்ல. அப்படியே மேலோட்டமா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையினோட அப்படியே மேலோட்டமா எட்டி பார்த்துட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ அதுல கொஞ்சம் அவேரா இருக்கிறது நல்லது. அடுத்த கெரியர் வைஸா அந்த மந்த் எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணோம்னாக்கா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல புதன் 8th ஹவுஸ்ல இருப்பாரு. அவர் வந்துட்டு 10ஆம் அதிபதி, அவர் போயிட்டு 8ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே இந்த நேரத்துல நிறைய திங்கிங் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் அதிகமா வரும். மேலும் இந்த நேரத்துல இந்த தொழில் பண்ணக்கூடிய இடம், உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள், மேலும் உங்க ஒர்க் ஷாப்ல யாராச்சும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க ஒரு பிசினஸ் மேன உங்க கூட யாராச்சும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கனாக்கா உங்களுடைய ஊழியர்கள், மேலும் உங்களுடைய கஸ்டமர், இவர்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கோபப்படாம கொஞ்சம் தன்மையா எல்லா விஷயத்தையும் பொறுமையா செயல்படுத்துறது நல்லது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல புதன் போயிட்டு லாக் ஆயிருக்காரு. அவை மாதத்தோட ஸ்டார்டிங்ல தொழில், உத்தியோகம், இதுல எல்லாம் கொஞ்சம் அப்படியே குழப்பமான ஒரு சுச்சுவேஷன் எட்டி பாக்குற மாதிரி இருக்கும். பட் ஆனா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அது ஆட்டோமேட்டிக்காவே சரியாயிடும். ஏன்னா புதன் வந்துட்டு கரெக்டா 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா பாகிஸ்தானத்துக்கு வந்துருவாரு. சோ மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல தொழில், உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு கிராஜுவலா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். மேலும் அந்த நேரத்துல முக்கியமான பிளானிங்ஸ் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணும் அப்படிங்கிற பிளானிங்ஸ் எல்லாம் இருக்குனாக்கா அதை நீங்க வந்துட்டு 19ஆம் தேதிக்கு மேல பிளான் பண்ணிக்கிறது சிறப்பு. அடுத்ததா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம பார்க்கும்போது இந்த மந்த்ல சூரியன் புதன் பெருசா கன்ஜெக்ஷன்ல டிராவல் பண்ணல. அதிகபட்சம் பார்த்தோம்னாக்கா ஒரு 5ல இருந்து ஒரு 6 அப்படி இல்லைன்னா ஒரு 7 நாட்கள் பாத்தீங்கன்னா கன்ஜெக்ஷன்ல டிராவல் பண்ணுவாரு. ஆகவே இந்த மந்த்ல இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய குழப்பங்கள், எந்த வேவை சூஸ் பண்றது, எப்படி டிராவல் பண்றது, யாராச்சும் ஒருத்தவங்க வந்து குழப்பி விட்டு போயிடுவாங்க. அந்த குழப்பமான மனநிலை அப்படிங்கிறது இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல 3ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் புஷ்அப் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஏதாச்சும் பண்ணணும், ஃப்ரீயாவே இருக்கக்கூடாது, ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு புஷ்அப் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இது ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்ல, அஸ்யூஷுவலா இப்போ தனுசு ராசியுடைய நட்சத்திரம். ஸோ இவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஏதாச்சும் டிஃப்ரெண்டா ஏதாச்சும் பண்ணணும், சும்மா ஃப்ரீயா இருக்க முடியல, அலுப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும்னாக்கா இப்போ கொஞ்சம் ஆக்டிவா இருக்கும், ஏதாச்சும் புதுசா ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் மனநிலையெல்லாம். ஸோ இந்த மந்த்தை பொறுத்தளவுல ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அமைதியா செயல்படுங்க, கொஞ்சம் ஸ்லோவா செயல்படுங்க, எதையும் ஓவர் திங்கிங் பண்ண வேண்டாம். ஸோ மெயினான பிளான்ஸ் ஏதாச்சும் முக்கியமான முடிவுகள் எடுக்கணும், கெரியர் வைஸா ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கணும், அதெல்லாம் 19ஆம் தேதிக்கு மேல பிளான் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து அந்த மந்த்ல படிப்பு சம்பந்தமான ஒரு சில விரைய செலவுகள் அப்படிங்கிறதும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 5ஆம் அதிபதி செவ்வாய் அவர் போயிட்டு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ படிப்பு சம்பந்தமா ஏதாச்சும் கடன் வாங்கி செலவு செய்யறது, ஸோ அது சார்ந்த வகையில ஏதாச்சும் செலவுகள் இருக்கலாம். மேலும் பிள்ளைகளுடைய படிப்புக்காக ஏதாச்சும் செலவு செய்யறது, ஸோ அது சார்ந்த வகையிலும் செலவுகள் இருக்கலாம். அடுத்தா 4th ஹவுஸ்ல ராகு பிளஸ் வந்து 10th ஹவுஸ்ல கேது. 4th ஹவுஸ்ல இருக்கிற ராகு வந்துட்டு ஏதாச்சும் திங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்க வைப்பாரு, அப்படியே ஃப்ரீயா இருக்க முடியாது, ஏதாச்சும் திங்க் பண்ணிக்கிட்டே தேவையில்லாத விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். மேலும் நிறைய அலைச்சல் இருக்கலாம், ஒரு இடத்துல நிலையா இருக்க முடியாது, நிறைய டிராவல் பண்ற மாதிரி நிறைய அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை அப்படிங்கிறது இருக்கும். மேலும் தாய் சார்ந்த விஷயங்கள்ல நாள்ல ராகு இருக்கும்போது கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் 4th ஹவுஸ்ல ராகு இருக்கிறதுனால படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல பெருசா இன்ட்ரெஸ்டிங் அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வராது. அப்படியே ட்ராக் ஏதோ வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி இப்ப டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும், ஏதாச்சும் புதுசா எதையாச்சும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. மெயினா படிக்க வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு வேற ஏதாச்சும் புதுசா இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாச்சும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படியே ட்ராக்கை மாத்தி விடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது சிறப்பு. ஓவராலா அந்த ஜூலை மந்த்தை பொறுத்த அளவுல மெயினா கவனமா இருக்க வேண்டியது பார்த்தோம்னா ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில மாதத்தோட ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், இதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. பட் ஆனா மாதத்தோட செகண்ட் ஹாஃப் எவ்வளவோ ஓகே, சிறப்பா தான் இருக்கு. குருமங்கள யோகம்லாம் ஏற்படுது. ஸோ அதுல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். பட் ஆனா மெயினான ப்ராசஸ், மெயினா முக்கியமான ப்ராசஸ் எல்லாம் இப்போ செய்ய வேண்டாம். ஸோ இந்த மந்த் அதுக்கு பெருசா ஃபேவரா இல்ல. கெரியர் வைஸாவும் சரி, மெயினான பிளானிங் ஏதாச்சும் மைண்ட்ல இருக்கு, அதை எக்ஸிக்யூட் பண்ணலாமா, அதுக்கு ஒரு கரெக்டான மந்த் ஆனாக்கா ஸோ அதுக்கு ஒரு டைம் இது கிடையாது. ஸோ இந்த மந்த்ல அந்த பிளானிங்ஸ் எதுவும் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. மெயின்லி பொருளாதாரம் சார்ந்த ஏதாச்சும் திங்கிங் வருது, நம்ம கொஞ்சம் இறங்கி பார்க்கலாம், ஏதாச்சும் கடன் வாங்கி இதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஏதாச்சும் திங்கிங் வருதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா நகர்த்தி வைக்கிறது நல்லது, தள்ளி வைக்கிறது நல்லது. சரியா பிளான் பண்ணிட்டு உங்களுடைய ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ அடுத்ததான் ஒரு சின்னதா ஒரு கிளியரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்றேன். இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான், ஒரு பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய பர்சனல் ஹொரோஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பர்டிகுலரா ஒரு சில சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும் டெஃபினட்டா. மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள், உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள், இது சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். ஆகவே ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் செயல்படுத்த போறீங்க, இந்த நேரத்துல செயல்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பர்சனல் ஹொரோஸ்கோப்பை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு நடக்கிற தசாபுக்தி ஃபேவரா இருக்கா, நீ எது சம்பந்தமான விஷயங்களை ரிலீஃப் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அது சம்பந்தமான விஷயங்களை நமக்கு ஃபேவரான பலன்கள்லாம் கிடைக்குமான்னு ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அந்த டிஸ்கிளைமர் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறேனாக்கா, ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கோச்சார ரீதியா ஒரு பேடான இன்ஃபுளுன்ஸ் நடந்துட்டு இருக்கும். பட் ஆனா தசாபுக்தி பர்சனல் சாட்ல வந்து தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்கும். ஸோ அவங்க இந்த கோச்சார பலன்களை பார்த்துட்டு இந்த நேரம் நமக்கு சரியில்லாத நேரம் அப்படின்னு நினைச்சு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இன்னொரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வரணும். கோச்சாரம் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கும். பட் ஆனா பர்சனல் ஹெராஸ்கோப்ல தசாபுக்தி அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லாம அன்ஃபேவரா இருக்கும். ஸோ அவங்களுக்குமே ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது சேஞ்சஸ் ஆகும். பாசிட்டிவா சொல்லியிருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு நடக்கிறது பூரா நெகட்டிவா இருக்கும். அதுக்கு காரணம் உங்களுடைய பர்சனல் சாட்ல இருக்கக்கூடிய தசாபுக்திகள். ஆகவே சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு சிமிலரா ஓவராலா கரெக்டா வருதுனாக்கா பெருசா நீங்க ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பர்சனல் சாட் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. மேபி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சேஞ்சஸ் ஆகுது, நீங்க நிறைய நெகட்டிவா சொல்றீங்க, எனக்கு ஆனா பாசிட்டிவா நடக்குது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க மட்டும் உங்களுடைய பர்சனல் சாட்டை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதே போல பாசிட்டிவா சொல்ற இடத்துல நெகட்டிவா நடக்குதுனாலும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய பர்சனல் சாட்டை.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.